Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு தாங்க நான் உங்களை வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான பிளேஸை வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நந்தி ஹில்ஸை தாங்க நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் சனிக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கேயே ரூம் எல்லாமே செக்இன் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் ஒரு 3 மணி இருக்கும். அப்போ தான் எழுந்திரிச்சு ரெடி ஆகி வந்துட்டோங்க. நம்மளுக்கு கேப் வந்து 4:30 மணிக்கெலாம் ரெடியாக இருந்தது. 4:30 மணிக்கெலாம் நம்ம வந்து நந்தி ஹில்ஸ்க்கு போகிறதுக்கு ரெடியாகி வந்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம போகும்போது தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இவ்வளோ இருட்டாக இருக்கிற டைமில் தான் நம்ம புறப்பட்டு வந்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிச்சிருச்சுங்க. 6 மணிக்கு வந்து நம்மளுக்கு நந்தி ஹில்ஸ்க்கு மேலே ஏறுறதுக்கு அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. நம்ம வந்து இந்த நந்தி ஹில்ஸ்க்கு மேலே வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பார்க்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. போகிற வழியில் அங்கங்கே நின்று இயற்கையை ரசிக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. மேகங்கள் எல்லாமே வந்து ஸ்லோவாக அப்படியே மூவ் ஆகிறத தான் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்களும் பார்த்து ரசிங்க. இவ்வளோ ஏர்லியாகவே நம்ம கிளம்பி வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்ரைஸை பார்க்கறதுக்கு தாங்க. சன்ரைஸும் பார்த்தோம். நந்தி ஹில்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பழமையான ஒரு சிவன் டெம்பிள் இருக்குங்க. அந்த டெம்பிள்குள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த சிவபெருமானை பார்க்கும்போது அவ்வளோ திருப்தியாகவும் ரொம்பவே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு குளம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த தண்ணியுமே பார்க்கறதுக்கு நல்லா க்ரீனிஷாக அழகாக இருந்தது. இதுதான் வந்து கோவிலோடைய கோபுரங்க. இது சுற்றி நிறைய சிலைகள்லாம் இருந்தது. கோவிலுக்குள்ளே போயிட்டு சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சுங்க. தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தபோது தான் அந்த இயற்கை அழகை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ சொர்க்கத்துலேயே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடச்சிதுங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு அழகுங்க. அந்த சூரியன் வந்து உதிக்கும் போது அந்த கிளவுட்ஸ் பெட்ஸ் வந்து உருவாயிருக்கு. அந்த மேகத்துக்கு மேலே நின்று நம்ம அந்த சூரியன் உதிக்கிறத பார்க்கறது வந்து அவ்வளோ ஒரு அழகுங்க. அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த காட்சியை தான் நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் பார்த்து ரசிங்க.
இந்த சூரிய உதயத்தையும் அந்த க்ளவுட் பெட்ஸையும் பார்த்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். நந்தி ஹில்ஸை வந்து சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போன இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈஷா யோகி மையத்துக்கு தாங்க நம்ம போயிருந்தோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் தான் இந்த ஈஷா யோகி மையத்தோட என்ட்ரன்ஸ் தான் இது. எங்களுக்கு வந்து காலையிலேயே நம்ம வந்து வந்ததுனால நந்தி ஹில்ஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் எதுவுமே சாப்பிடல. அதனால் நம்ம போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருந்தோங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈஷா யோகி மையத்துக்குள்ளே என்ட்ரன்ஸ் நுழைவாயிலுக்குள்ளே வந்தபோது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஹோட்டல்ஸ் இருந்தது. அந்த ஹோட்டல் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. அதனால வந்து நம்ம அங்கே காரை நிறுத்திட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க. அங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ப்ளே ஏரியா மாதிரி ஒன்று இருக்குது. அங்கேயே ஒரு கோவில் செட்டப்பில் இருந்ததுங்க. உள்ளே ஒரு ஹோட்டல் மாதிரியே இல்லை, ஒரு கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது. குழந்தைங்கள்லாம் வந்து இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு சின்ன பார்க் செட்டப்பு. இங்கே வந்து மித்ரன் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து புறப்பட்டாச்சுங்க. கார்லேருந்து தூரத்தில் பார்க்கும்போதே வந்து சிவனுடைய உருவம் வந்து தெரியுது பாருங்கள், பிளாக் கலரில் அந்த மலைகளுக்கு நடுவில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கோவிலுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆயாச்சுங்க. உள்ளே போனோடனே ஒரு பெரிய நாக சிலை இருந்துச்சுங்க. அதுக்கு கீழே வந்து சின்னதாக வந்து ஒரு சிவனோட லிங்கம் இருந்தது. அதை சுற்றி மந்திரங்கள்லாம் வந்து பதிச்சு வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு சின்ன சந்தனம் கொடுத்தாங்க. அது அவ்வளோ வாசனையாக இருந்தது. சந்தனத்தை வந்து வச்சுட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அந்த என்ட்ரன்ஸில் வந்து உள்ளே நுழைஞ்சோம்னா இங்கே வந்து பெரிய சிவனுடைய உருவச்சிலை இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நந்தி பகவான் வந்து இருக்காங்க. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அதை தான் அந்த வீடியோவை தான் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிவலிங்கம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழேயே வந்து ஒரு சின்னதாக டெம்பிள் இருக்குங்க. அந்த டெம்பிளுக்கு நடுவில் வந்து சிவலிங்கம் இருக்குது. அதை சுற்றி வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அங்கே வந்து தியானம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குங்க. அங்கே ஒரு அரை மணி நேரம் வந்து உட்கார்ந்து இருந்துட்டு தியானம் பண்ணிட்டு வெளியே வரும்போது மனசு ஒரு மாதிரி லேசாக ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல எள்ளு உருண்டையை வந்து பிரசாதமாக இங்கே தராங்க. உள்ளே போயிட்டு வெளியே வந்து பார்த்து அந்த இயற்கையை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. மேலே ஃபுல்லாக வந்து ப்ளூவாகவும் கீழே வந்து அந்த மலைகள் எல்லாமே க்ரீனாகவும் அதுக்கு நடுவில் சிவபெருமானுடைய சிலை அவ்வளோ பெரிய உருவமாகவும் இருக்கும்போது அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பிரமிப்பாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் இருந்ததுங்க. அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் டெம்பிளுக்கு தாங்க போயிருந்தோம். அந்த உருவ சிலையை தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளையாக வெண் பனிக்கு மலைகளுக்கு நடுவில் உட்காந்துட்ருக்க மாதிரியான ஒரு உருவச்சிலை நல்ல பெருசாகவும் இருந்தது, பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்தது. அவங்க தலையிலேருந்து, அதாவது சிவபெருமானுடைய தலையிலேருந்து கங்காதேவி வந்து முகம் அந்த கங்காதேவியுடைய முகம் வந்து அதில் அழகாக இருந்துச்சு. அந்த முகத்துலேருந்து தண்ணி வர மாதிரி சூப்பராக அமைச்சிருந்தாங்கங்க. அங்கே வந்து காஷி விஸ்வநாதர் அந்த மாதிரியான நிறைய சிவனுடைய சின்ன சின்ன சிலைகள் எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. அங்கே வந்து ஒரு நிறைய ஒரு 29 அந்த மாதிரியான ஒரு கணக்கில் வந்து சொம்பு மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே காயின்ஸ் வந்து போடுறாங்க. அந்த சவுண்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம போன இடம் வந்து ஏரோஸ்பேஸ் மியூசியம் தாங்க. உள்ளே என்ட்ரானவனே ஜெட் விமானம் வந்து பறந்ததுங்க. இந்த ஏரோஸ்பேஸ் மியூசியத்தில் உள்ளே என்ட்ரானவுடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜெட் விமானம் வந்து ஒன்று பறந்ததுங்க. அது அவ்வளோ சவுண்டாக பறந்தது. நாங்கள் எல்லாருமே வந்து பயந்துட்டோம். குழந்தையுமே ரொம்பவே பயந்துட்டான். இந்த விமானத்தோடைய சவுண்டை தான் நான் உங்களுக்கு மியூட் பண்ணாமல் காமிச்சிருப்பேங்க. இந்த சவுண்டை கேட்கும்போது எனக்கு ஒரு நிகழ்வு வந்து ஞாபகம் வந்ததுங்க. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் வந்து சண்டை நடக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாட்டுக்காரர் வந்து இன்னொரு நாட்டோடைய மேலே வந்து குண்டு போடுவாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சவுண்டோட ஒரு விமானங்கள் வரும். போடும் இந்த விமான சத்தம் கேட்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாமே வந்து பயந்து அவங்க உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன குகைகள் இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் போயிட்டு ஒளிஞ்சிக்குவாங்க இல்லைங்களா. இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஞாபகம் வந்தது. இந்த ஏரோஸ்பேஸ் மியூசியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போருக்கு யூஸ் பண்ண விமானங்கள், முதல் முதல்ல கண்டுபிடிச்ச விமானங்கள், இந்த மாதிரியான நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஏரோப்ளைன்ஸு, அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர்ஸ், இது எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. குழந்தைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா காலையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆன்மீக சுற்றுலாவே ஆகிட்டு போயிடுச்சு. ஏன்னா காலையில் நந்தி ஹில்ஸ், அதுக்கப்புறம் சிவன் டெம்பிள், இன்னொரு சிவன் டெம்பிள் சொல்லிட்டு குழந்தைக்கும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு ஜாலியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து நம்ம இந்த ஏரோஸ்பேஸ் மியூசியத்துக்கு வந்தோம். இதுக்குள்ளே வரும்போது எங்களுக்குமே நிறைய ஒரு புது புது விஷயங்கள்லாம் நாங்கள் பார்த்தோம். குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான்.
இந்த இடத்துல வந்து போருக்கு யூஸ் பண்ண விமானங்கள், ஹெலிகாப்டர், மற்ற விமானங்களை தவிர இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட்டோடைய மினியேச்சர்ஸு, அதுக்கப்புறம் ஹெலிகாப்டரோடைய மினியேச்சர்ஸு, இதோடைய என்ஜின்ஸு, என்னென்ன மாதிரியான என்ஜின்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான எல்லா மினியேச்சர்ஸுமே வந்து ஒரு ஹாலில் வச்சுருந்தாங்க. இந்த மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா 1940லேருந்து அதுக்கப்புறமா மைசூர் மகாராஜாவோட இருந்த ஃபோட்டோ, நம்மளுடைய அப்துல் கலாம் சாரோடைய ஃபோட்டோ, காந்திஜியோட ஃபோட்டோ, இந்த மாதிரி வந்து அந்தந்த வருஷங்களில் வந்து ஒவ்வொருத்தரும் விசிட் பண்ணி இந்த ஃப்ளைட்டு இதெல்லாமே பார்த்து சர்ச் பண்ண ஒவ்வொருத்தருடைய ஃபோட்டோஸுமே வந்து இங்கே ஒவ்வொன்றா அழகாக வச்சுருக்காங்கங்க. அதுவும் அவ்வளோ பழமையான, அதாவது 1940ல் எடுத்த ஃபோட்டோஸ்லுமே இப்போ வரையுமே வந்து பாதுகாப்பாகவும் ரொம்ப காட்சி பொருளாகவும் வச்சுருக்கிறது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, உங்களை ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை பார்த்து முழுசாக பார்த்த உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த இடம் எவ்வளோ ஒரு புதுமையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஏற்கனவே இந்த இடத்த போய் பார்த்தவங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசு புதுசாக நானும் ஒரு இடங்களை தேடி போகிறேங்க. நீங்களும் இந்த என்னோட வந்து பயணிக்கிறதுக்கு எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.